மேல் ஆண்டுகளாக வெற்றி தோல்வியை மாறி மாறி பார்த்து வரும் திராவிட கழக திராவிட முன்னேற்ற கழகத்திடம் பாடம் கற்ற வந்தான் பதிமூன்று வருடங்கள் வனவாசத்தில் இருந்து மீண்டும் கோட்டையில் கொடியேற்ற வந்த கலைஞரிடம் பார்த்து கற்றுக் கொண்டு வந்தான் தேர்தலே வேணாம் எனக்கு நான் மக்கள் சேவையில் இருக்கிறேன் என்று இன்று ஒவ்வொரு முச்சந்தையிலும் நிற்கும் பெரியாரின் சீடம் தான் என்கிட்ட தோல்வியை காட்டி பயபடுத்த முடியாது மக்கள் தலை நிமிர்ந்து நடமாடும் ஜனநாயகம் நிறைந்த இந்த ராஜ வீதியில் நான் நடந்திருக்கிறேன் மீண்டும் நடப்பேன் எனக்கு இருபத்தொன்னு தேர்தலில் தோல்வி அறிவிக்கப்பட்ட இந்த எலெக்ஷன் குரல்கள் எல்லாம் ஓய்ந்த பின்பு இங்கிருந்த தாய்மார்கள் யூடியூபில் பேசிய வீடியோ காட்சிகளை நான் பார்த்தேன் போட்ட ஓட்டெல்லாம் என்ன ஆச்சுங்க ஏன் அவர் வரலை என்று பாமரத்தனமாக மிகுந்த அன்புடன் அவர்கள் என் தலையில் வைத்த கிரீடம் நான் இறக்கிய பாடில்லை என்னை பொறுத்தவரை இது ராஜவீதி அந்த கிரீடத்தை உங்கள் தலையில் வைத்தே தீர்வேன் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் பிஜேபி தலைவர் வாஜ்பாய் அவர்கள் பதிமூன்று பதிமூன்றே நாட்களில் ஆட்சி பொழுது பேசினார் நாடாளுமன்றத்தில் அரசியல் விளையாட்டு என்றும் இருக்கும் அரசியல் வரும் போகும் விழும் எழும் நாசமாகும் தேசம் என்றும் இருக்கும் ஜனநாயகம் நிலைத்திருக்க வேண்டும் என்று அவர் பேசிய பேச்சு எனக்கு பாஜகவினர் மறந்து போய்விட்டனர் நான் இங்கே மன நிறைவுடன் வந்திருக்கிறேன் இப்பொழுது நான் எடுத்திருக்கும் பாதை நாட்டிற்கானது என்பதை என் மக்கள் நீதி மையம் தொண்டர்களை உணர வைக்கும் உணர வைப்பதற்கும் முன்பாக உணர்ந்தவன் நான் அவர்களுக்கு ஆசை ஒன்றும் காட்டவில்லை நான் மக்களுக்கு மக்களின் நாளை நமதாக வேண்டும் என்று தான் சொன்னேன் மக்களின் நாளை நாம் காப்பாற்ற வேண்டும் நாளையை நாம் காப்பாற்ற வேண்டும் என்றேன் அதை காப்பாற்ற வந்த தொண்டர்கள் தான் நாங்கள் உலகின் மிகப்பெரிய தேர்தல் தொண்ணூத்தி ஏழு கோடி பேர் ஓட்டு போட போகிறோம் இந்தியாவில் அவர்கள் நன்றாக யோசித்து ஓட்டு போட வேண்டும் இதற்கு முன்னால் கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் அசரதேயாக ஒருவருக்கொருவர் ஒருவர் அடித்து கொண்டு சுயநலத்தில் உறங்கிவிட்டோம் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இறங்கிவிட்டது அதுக்கு பிறகு ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதுல நான் தான் ராணி நீ தான் அடிமன் சொல்லும் போது பதில் பேச வார்த்தைகள் இல்லை நமக்கு இப்பொழுதும் நீங்கள் ஏதோ நடக்குது ஏதோ கையில காசு தர்றாங்க அப்படின்னு குத்தகைக்கு விட்டு விடாதீர்கள் உங்கள் எதிர்காலத்தை தெரியுமா இது நமக்கான தேர்தல் அதனாலதான் இத்தனை கொடிகள் பறக்குது இந்த கூட்டணி பயத்துல வந்த கூட்டணி இல்ல எதிர்காலத்தை பற்றிய கவலையில் வந்த கூட்டணி ஜோடோ யாத்திரைல கலந்துகிட்டேனோ அன்னைக்கே முடிவு எத்தனை நடிகர்கள் சொல்லுங்க எத்தனை நடிகர்கள் வந்தாங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்க அங்க செங்கோட்டையில் பேசும் பொழுதே என் மனதில் இந்த கூட்டணி உருவாகி விட்டது அது எனக்கான கூட்டணி அல்ல நமக்கானது நாட்டுக்கானது நான் புரியாமல் இருந்தால் என்னென்ன பிழைகள் நடக்கும் என்பதை உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் முதல் முதல்ல டிமானன் கொண்டு வந்து கருப்பு பணத்தை ஒழிக்கப் போகிறோம் என்று சொன்ன போது நானும் பாமரனாக மாறி அண்ணாந்து பார்த்துக் கொண்டிருந்தேன் ஐயா கருப்பா ஒரு பறவை விசில் அடிச்சுக்கிட்டு தரையை நோக்கி வருகிறது என்று கடைசியில விழுந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அது பெரிய பாம்னு தலையில விழுந்த இடி அது அந்த டிமானிட்டேசேஷன் என்ன செய்ததுங்கிறத சொல்றேன் எழுபது கோடி மக்களின் சொத்தை இருபத்தி ஓரு கோடி இருபத்தி ஓரு நபர்களின் கையில் கொண்டு சேர்த்தது அந்த தப்புக்கான மன்னிப்பை நான் பகிரங்கமாக கேட்டவன் அரசியல்ல மன்னிப்பு கேட்க தெரிஞ்சவன் பெரிய மனுஷன் மரியாதையா பேச தெரிஞ்சவன் அதை விட பெரிய மனுஷன் தெரியும் வாழ்க நீவர் பல்லாண்டு ஆனால் ஜனநாயக நாட்டில் வாழ்கள் இல்லை என்றால் வெள்ளையனை போல் வெளியேறுங்கள் இது கோபத்தில் வரும் சொல்ல உங்களை பார்த்த பரிதாபத்தில் வருகிறது அது நான் வெளிநாடுகள் எல்லாம் பரிதாபப்படுகிறார்கள் மகா ஊழல் ஒன்று நடந்து கொண்டு மக்களுக்கு தெரியாமல் போனது என்று வெளிநாடுகள் கேட்டபொழுது இது உள்நாட்டு விவகாரம் அதை நீ பேசக்கூடாது சரி நாங்கள் கேட்கிறோம் கணக்கு இந்த தேர்தல் பத்திரங்கள் என்னன்னு கேட்டால் அது மக்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை

அவர்களை அழிக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை பாக்கி கோடி மக்கள் யாரும் போக வேண்டும் என்பதை சொல்லுகிறேன் முப்பத்தி ஐந்து விழுக்காடு பிள்ளைகள் குழந்தைகள் அறை பட்டணி மால் நியூட்ரிஷன் என்று சொல்வார்கள் இவர்கள் சொல்லும் மொழிமிகு எதிர்காலம் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்த அரைப்பட்டணி குழந்தைகள் நான் வேலைக்கு வரப்போகிறார்கள் இதை நீ கவனிக்காமல் சென்றால் நீங்கள் சொன்ன அந்த இலக்கை எய்தவே முடியாது இது சாபமில்லை உண்மை வயிற்று நச்சல் அந்த பிள்ளைகளின் வயிற்று நச்சல் அதை நான் உங்களுக்கு அடிக்கோடு என்று காணுகிறேன் ஜனநாயக ஆட்சியில ஒரு கட்சியை ஒழிச்சே ஆகணும் சொல்றீங்களா ஒழிக்கல ஒதுங்கன்னு சொல்றேன் இப்போதைக்கு மறுபடியும் ஜனநாயகம் புரிந்து இந்த நாட்டில் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்றது பாடம் படித்து வரும்பொழுது பார்க்கலாம் காமராஜ் அவர்கள் சொல்லுவது போல் ஆகட்டும் பார்க்கலாம் நடக்குமா உங்கள் பேராசைக்கு எல்லை உண்டா அதில் உங்களுக்கு கூட பார்ட்னராக இருபத்தி ஒரு பேர் இருக்கிறார்களே நீங்கள் நினைத்தாலும் அவர்கள் விடுவார்களா வசூலுக்கு இறங்கி மாட்டார்களா இது தன் வீட்டை நாட்டுக்கு எழுதி கொடுத்த நேரு பிறந்த ஊர் திவான் பகதூர் என்பவரின் மகனாக திவானின் மகனாக பிறந்த காந்தியார் அனைத்தையும் துறைந்து மேல் சட்டை கூட போராமல் தெரிந்த வெள்ளைக்காரன் கேலி செய்ய சர்ச்சில் அவனுக்கு துணி தச்சு கொடுத்ததே நம்மதான் நூல் நோத்து கொடுத்ததே அவன் தான் அவன் அவளை பார்த்து என்றான் கிட்டத்தட்ட அதே குரல் தான் எங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யுங்கள் என்று சொன்னால் ஏற்கனவே போட்டதே பிச்சை என்றார்கள் எனக்கு சர்ச்சையிலின் குரல் எதிரளிப்பதாக நாங்கள் பிச்சை கேட்கவில்லை நீங்கள் கொடுக்க வேண்டிய கடமை நீங்கள் செய்ய வேண்டிய கடமையை நிறைவுபடுத்துகிறோம் பல்லாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் தந்த நூற்பாலைகள் எல்லாம் இன்று பஞ்சாய் பறந்து விட்டன காரணம் ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி இன்னொரு அணுகுண்டு அதுவும் விசில் அடிச்சுட்டு தான் வந்தது சந்தோஷமா அப்புறம் அதையும் நம்ம ரெண்டு ஜப்பான் மேல போட்ட மாதிரி இருக்க வேண்டிய நாம் விட்டோம் இருப்பினும் கடந்த வருடங்களாக நாம் போட்ட உரம் இந்த தமிழகத்தை முன்னிலையில் வைத்திருக்கிறது இந்திய மாநிலங்களில் முன்னிலையில் வைத்திருக்கிறது வரி கட்டும் மாநிலங்களிலும் முக்கியமான இடத்தில் இருப்பது தமிழகம் சரியா வரி கட்டாத யூபிக்கும் பீகாருக்கும் அள்ளி அள்ளி கொடுக்குறீங்க அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை அவனும் எங்கள் சகோதரன் தான் ஆனால் அங்கேயாவது போய்ச்சதா அப்படின்னு பார்த்தா இல்லை அவங்களும் இங்கே தான் வேலைக்கு வர்றாங்க இருந்து அவங்க மெதுவாக தமிழ் பேச கற்றுக்கிட்டு இருக்காங்க நீங்க எங்கள் வாயிலுக்கு இந்தியை தெரிஞ்சு பார்க்குறீங்க ஐயா இந்தி வாழட்டும் இந்தி மிக மிக இளம் மொழி இந்தியாவின் மிக இளைய மொழி இந்தி அது வர்த்தகத்திற்காக இரண்டு மொழிகளை கலந்து செய்யப்பட்ட மொழி அது வியாபார வேலை ஆனால் தமிழ் எங்கள் பண்பாடு இங்கிலாந்து கண்டுபிடிப்பதற்கு முன்னால் எழுத்துக்கள் கண்டுபிடிப்பதற்கு முன்னால் யாப்பரங்கால யாப்பருங்கால காரிகை எழுதிய ஊர் இது இது நம்ம எல்லாருக்கும் தெரியும் என்ன மறந்துட்டோம் அதை நினைவுப்படுத்த வந்திருக்கிறேன் என்ன சினிமாவில் என்ன சொல்லுவாங்கன்னா கொஞ்சம் என்ன பரமங்குடி பக்கத்துல இருந்து வந்தவங்கிறதுனால வந்துட்டான் அப்படின்பாங்க சரி இந்த ஊர்ல தான் அப்படி சொல்றாங்க பரம்புடி போல் இருக்கு நார்த் இந்தியா போனா அங்கேயும் அதான் வந்துட்டாயா தகுத்தியா அப்படின்றாங்க அது என்னமோ தவறு இல்ல தெற்கு எங்க கூட ஒட்டிக்கிட்டே இருக்கு கோயம்புத்தூரை பொறுத்தவரையிலும் நான் தக்கத்தியான்னா அதுல எனக்கு பெருமைதான் அதனால் தான் இங்கே இவ்வளவு சந்தோஷமாக இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன் நான் எனக்கு தலை தான் அது தோல்வியே அல்ல எனக்கு ஒத்திகை மக்கள் நீதி மைதாய்ப்பதற்கான ஒத்திகை ஒத்திகையில் மிகவும் நம்பிக்கை வைத்திருப்பவன் நான் நல்ல கலைஞர் நல்ல கலைஞர் ஆக எனக்கு ஒத்திகையில் நம்பிக்கை உண்டு முன் அனுபவத்தில் நம்பிக்கை உண்டு அவை இரண்டையும் பெற்றுக்கொண்டு இப்பொழுதும் திராவிட முன்னேற்ற கழக தோழர்களுடன் தூள் உரசுவது எங்களுக்கு அனுபவ பாடம் அதை என் கட்சி தொண்டர்களிடம் சொன்னேன் கற்றுக்கொள்ளுங்கள் என்பதை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள் தேர்வார்கள் தேர்ச்சி பெறுவார்கள் எனக்கு தெரியும் இங்கே வந்து புற்றுநோய் மனை பண்றேன் ஐஏஎம் பண்றேன் என்று அடுக்கிக் போகிறார்கள்

ஒரு சங்கல் எடுத்து காட்டினா கோபம் வருது நீங்க தானே ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு சங்கல வச்சுட்டு போறீங்க ஆனா கட்டடமே எழும்பாது செங்கல் மாத்திரம் வச்சிட்டு போவீங்க அதெல்லாம் பொறுக்கி பொறுக்கி தம்பி கோட்டை கட்டிட்டு வாரு நான் போன இடத்துலயும் சொன்னேன் இங்கேயும் மறுபடியும் சொல்றேன் இன்னொரு கோட்டையை உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள் அது எங்களுக்கான கோட்டை திரு ஸ்டாலின் ஐயா அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் நான் வந்து எதையும் துறந்து போட்டு உடைப்பது என்பது மனதை திறப்பது என்பதுதான் இது நான் மாண்பு மிகு ஸ்டாலின் அவர்களை கடுமையாக விமர்சனம் செய்தவன் அந்த விமர்சனங்களை எல்லாம் ஏற்று என் விமர்சனத்தில் என்ன என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை எல்லாம் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார் அது நல்ல தலைமைக்கான அழகு காந்தியாரிடத்தில் மட்டும்தான் போய் எதிர்த்து நின்று எதிர்வாதம் செய்ய முடியும் இன்னைக்கு டெல்லில எந்த தலைவர்கிட்ட எதிர்வாதம் பண்ண முடியுமா ஏன் அப்படின்னு காந்தி கிட்ட போய் சண்டை போடுவாங்க எதுக்கு நாட்டை பிரிச்சு கொடுத்த எதுக்கு ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய் கொடுத்த நான் சொல்றேன் இரு கோவப்படாத சொல்றேன்னு பதில் சொல்வாரு காந்தி அந்த பண்பு ஜனநாயக பண்பு அது ஜெயிலில் தள்ளினாலும் பற்றிக்கொள்ளும் தொற்றிக்கொள்ளும் அப்படி வந்தவர்தான் மாண்டமிகு ஸ்டாலின் அவர்கள் படிப்படியாக ஜனநாயக பண்பை படித்து தேர்ச்சி பெற்ற மாணவர் நாங்க தான் கிராம பஞ்சாயத்து என்பதை முன்னெடுத்தவர்கள் என்றெல்லாம் பெருமை சொல்லிக் கொள்ளலாம் ஆனால் நாங்கள் சொன்னதற்கு சவி சாய்த்ததற்காகத்தான் நான் இங்கே நிற்கிறேன் இதுதான் ஜனநாயகம் இப்படித்தான் இருக்க வேண்டும் அரசியல் நான் சொன்ன ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுங்க மக்களின் சேவைக்கென்று வந்துவிட்டவனுக்கு தேர்தலில் தோல்வியும் கிடையாது போட்டியும் கிடையாது இது பொன்மொழியா இல்லை நன்மொழியா என்பதை எதிர்காலத்தில் உரசி பாருங்கள் எதிர்காலத்துடன் உரசி பாருங்கள் அப்போது புரியும் உங்களுக்கு நான் இங்கே வெற்றியை தேடியும் வரவில்லை தோல்வியை தேடியும் வரவில்லை உங்கள் தனுக்கு வழிவிடுங்கள் பாராளுமன்றத்தில் தமிழ் குரல் கேட்க வேண்டும் தமிழனுக்கான குரல் கேட்க வேண்டும் சகோதர சண்டையில் அந்நியனை உள்ளே விட்டுவிட்டோம் இதை நான் இந்தியனாக சொல்லுகிறேன் தமிழனாக சொல்லுகிறேன் இந்தியன் டூ மட்டும் இல்லை சுதந்திர போராட்டத்தும் போட்டா போராட்டத்துக்கும் இது டூ நம்பர் இது இதில் நாம் ஜனநாயகம் என்பதை தமிழக மக்கள் எவ்வாறாக புரிந்து வைத்திருக்கிறார்கள் என்பதை உணர்த்த வேண்டும் படிக்காதவர்களுக்கு பாடம் கற்பிக்க வேண்டும் பிரகாஷ் ராஜ் அவர்கள் ஒரு இடத்துல அவரை குத்தி காட்டுறதுக்காக பேசியிருந்தாங்க நீங்க கமலஹாசன்லாம் தேர்தலில் போட்டி போட்டீங்க அப்படின்னா மக்களுடைய தீர்ப்பு நடிகர்களுக்கு அரசியல் ஒத்து வராதுன்னு சொல்றாங்கன்னு நினைக்கிறீங்கன்னா ஐயா அப்படிலாம் இல்லைங்க பெரிய ஒரு நடிகர் எவ்வளவு பெரிய தலைவர் ஆயிட்டாருன்னு சொன்னார் அவர் அவர் சொன்னதுங்க நான் சொல்லல நான் தலையாட்டேன் அடாடா அற்புதம் என்றேன் நான் ரசிப்பது தவறல்ல ஆனால் மக்கள் பணத்தை எடுத்து பூசிப்பது தவறு அதை பண்ணாதீங்க அதை தான் சொல்ல வந்திருக்கேன் நம் குழந்தைகள் வயிறார சாப்பிட காலை உணவு தரும் அரசு வேண்டுமா இல்லை இன்னும் முப்பத்தி ஏழு பர்சன்ட் குழந்தைங்களை அறப்பட்டியல் அப்படியே வைத்துக்கொண்டு கொண்டு உள்ளூர் பணக்காரனை உலக பணக்காரனாக்கும் இந்த மத்திய அரசு வேண்டுமா உங்களுக்கு மத்திய அரசுங்கிறது வந்து ஒரு தனிப்பட்ட நபர் இல்லைங்க அதையே நம்ம தப்பா புரிஞ்சிருக்கோம் இந்த பர்சனாலிட்டி கல்ட் நீங்கள் தான் இந்நாட்டு மன்னர்கள் அதை புரிந்து கொள்ளுங்கள் கிரீட கையில் இருக்கும் போதுலையும் கொண்டு போய் வைக்காதீங்க என் தலையிலையும் வைக்காதீங்க யார் தலையில வைக்காதீங்க அது உங்கள் கையில் கிடைத்த செங்கோல் அது ஒரு விரல் நகை கடையில் செய்து வருவதில் உன் தாய் உனக்கு கொடுத்த விரல் அது அதுல கண்ட புள்ளிய வச்சிடாதீங்க யார் பெரும் புள்ளி என்பதை நீங்கள் தான் முடிவு செய்வீர்கள் பணம் முடிவு செய்யாது உங்கள் மனம் முடிவு செய்யும் அதை மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் இந்த பத்தொன்பது ஓட்டிட வேண்டும் சின்னம் உதயசூரியன் சின்னம் வேட்பாளர் பி கணபதி ராஜ்குமார் அவர்கள் இங்கே ஆட்சி மாற்றம் வேண்டும் என்பது அல்ல இங்கே குரல் இங்கே குரல் நீடிக்க வேண்டும் என்பதும் அங்கே மாற்றம் வேண்டும் என்பதுதான் குரல் இந்த குரல் நாடெங்கும் ஒலிக்க வேண்டும் நம் நேர்மையான ஓட்டளிக்கும் நம் குணம் தேசிய குணமாக மாற வேண்டும் அதற்கு முன்னோடிகளாக நீங்கள் நிற்க வேண்டும் நாளை உங்கள் பேரப்பிள்ளைகளிடம் நீங்கள் சொல்லலாம் இரண்டாவது சுதந்திர போரில் தியாகி நான் கையில் கொடுத்த ஆயிரம் ரூபாய் வேண்டாம் என்று தூக்கி போட்டுவிட்டு எனக்கு பிடித்த கட்சிக்கு ஓட்டு போட்டேன் என்று நீங்கள் சொல்ல போகிறீர்கள் அதற்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன் அப்படி நீங்கள் செய்தால் நாளை நமதாகும் நாளை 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 நன்றி வணக்கம்